எனக்கு ரெண்டு வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட் ஆச்சு. ரெண்டு வாட்டியுமே குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய் அந்த
No, I completely condemn this. I completely condemn this. அது எப்படி நீங்க பேச
இப்போ சமீபத்தில் நீயா நானா நிகழ்ச்சியில் நாய்களை பற்றி நடந்த அந்த விவாதம் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. நாம் ஏற்கனவே இந்த நாய்கள் பிரச்சனையை பற்றி ஒரு வீடியோவும் ரேபிஸை பற்றி ஒரு வீடியோவும் தனித்தனியாக பேசியிருந்தாலுமே நீயா நானாவில் நடந்த இந்த விவாதம் இப்போ நாம் பேசாமல் விட்டு இன்னும் பல விஷயங்களை பேசி ஆக வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியிருக்கு.
அந்த பெண்ணை வந்து துரத்துற நாய் கடிக்குது, அந்த ஒரு வெறி பிடிச்ச நாய் கடிக்குதுன்னா அதுக்கு முன்னாடி அதை வந்து யார் வந்து இல் ட்ரீட் பண்ணா? வேற யாரும் இல் ட்ரீட்
தம்பி இல்ல, அதுக்கு முன்னால் நடந்ததே பேசிட்டு இருக்கீங்க. இப்போ உங்க அம்மா அந்த இடத்துல வைப்போம். இப்போ அவங்க என்ன செய்யணும்னு கேட்குறாங்க.
எங்க அம்மா அங்கே இது எதிர்க்காம நிக்க கடி
அஞ்சு
உங்க அம்மாவே கடிச்சிருது, உங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்கன்னா நாளைக்கு போய் அந்த இடத்துல போய் நீங்க ஃபுட்டு வைப்பீங்களா நாய்க்கு?
நமக்கு தெரியாத யாரையோ தெருநாய்கள் ஒன்றா சேர்ந்து சுற்றி கடிக்க போகுதுங்கும் போது எதிர்பக்கத்துலேருந்து அவங்க அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்களோ, அந்த நாய் அதுக்கு முன்னாடி வேறு யாரால த்ரெட்டன் பண்ணப்பட்டுச்சோ, இந்த மாதிரியான பதில்கள் உடனுக்குடனே வரதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் உடனே gopinath அப்படி சுற்றிக்கிட்டது உங்கள் அம்மாவையாக இருந்தால், நான் தெருநாய்கள் மொத்தமாக உங்கள் அம்மாவை சுற்றி இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த இளைஞர், அந்த நாய்களுக்கு ஆதரவாக பேசின இளைஞர் கொஞ்ச நேரம் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறுறதை பார்க்க முடிஞ்சுச்சு.
எங்க அம்மா அங்கே இது எதிர்க்காம நிக்க கடி.
அதே போல் நாய் உங்கள் அம்மாவை கடிச்சிருச்சு, இனிமேல் அவங்க உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த நாய்க்கு சாப்பாடு வைப்பீங்களான்னு கேட்கும்போது நாய்களுக்கு ஆதரவாக பேசுகிற சைட்லேருந்து கொஞ்ச நேரம் ஒரு பயங்கரமான அமைதி தான் நிலவுச்சு. அதுக்கப்புறம் அந்த அமைதிக்கு அப்புறமா இல்லை நான் வைக்க மாட்டேன் அப்படின்ற பதில் தான் வந்துச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கோ நடக்கிறத நம்ம கேள்விப்படும் போது அப்போ நம்ம அதுக்கான முடிவு எடுக்கணும்னா அதுக்கு சரியான ஒரு முடிவை, சரியான ஒரு தீர்வை நம்மளால் கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது. அது எப்போதுமே இன்னொருத்தவங்களுக்கு நடந்த ஒரு விஷயம் அப்படின்னா அது நமக்கு வெறும் செய்தி தான். எப்போ அது நமக்கு நடக்குதோ, எப்போ அதை நாமளே அனுபவிக்கிறோமோ அப்போ தான் அதோட உண்மையான வலி என்ன அப்படின்றத நம்மளால் உணரவே முடியும். அதனால தான் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் இந்த நாய்களுக்கு ஆதரவாக பேசுகிற ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் உங்கள் குடும்ப உறுப்பினராக அந்த இடத்துல வச்சு பாருங்கன்னு சொல்ல வேண்டிய தேவை ஏற்படுது.
கடைசியா ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிபட்டதாக எப்போது செய்தி கேட்டீர்கள்? உடச்சே பேசுவோம்.
அந்த நிகழ்ச்சியிலே gopinath சொன்ன மாதிரி அந்த பிரச்சனையால் பாதிக்கப்படுறவங்க பெரும்பாலானவங்க ஏழை எளிய மக்களாக இருக்கிறதும், அந்த பிரச்சனைக்கு தீர்வை கேட்கும் போது அந்த தீர்வை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை எதிர்க்கிறவங்க பெரும்பாலானவங்க பணம் படைத்தவர்களாக, வசதி படைத்தவர்களாக இருக்கிறதையும் நம்ம கண்டிப்பாக இங்கே கவனிச்சே ஆகணும். அப்புறம் இந்த பிரச்சனை பெரும்பாலானவங்க ஒரு நகரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நகரத்தோட தெருக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்ற மட்டுமே பார்க்கறதுமே ஒரு பெரிய தவறு. இது கிராமங்கள்லையும் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் கண்டிப்பாக நம்ம உணரணும். கிராமத்துக்காகவும் நம்ம பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா நானுமே கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன் தான். சின்ன வயசுலேருந்து நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். கிராமங்களை சுற்றி வயல்வெளிகளில் ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு போகிறவங்க கொஞ்ச நேரம் கூட அந்த ஆட்டை தனியாக விட்டுட்டு வராமல், கட்டி போட்டு வச்சிருந்த ஆட்டை கூட தனியாக விட முடியாமல் அது பக்கத்துலேயே எப்போதும் ஒரு கம்பையும் கல்லையும் வச்சுக்கிட்டு நிற்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நாய்கள் ஒன்றா சேர்ந்து கொஞ்சம் நம்ம அசந்து அந்தாண்ட வீட்டு பக்கம் போய் ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு வரலான்னு போனால் கூட அந்த நாய்களை கடிச்சு கொதறி குடல்லாம் வெளியில் எடுத்து போட்டு போயிடும். இது மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. மாட்டை கூட மூக்கை தொடையெல்லாம் நாய்கள் ஒரு பத்து நாய்கள் இருபது நாய்கள் சேர்ந்து மாடுகளையும் கடித்து காயப்படுத்தி அந்த மாதிரியான சம்பவங்களும் நிறையா நடந்திருக்கு. கோழி கூண்டுக்குள்ளே பூந்து கோழிகளை போட்டு செதைச்சி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க கோழிகளை போட்டு கொன்று இந்த மாதிரி கிராமத்தில் வாழக்கூடிய மக்களோட அடிப்படை பொருளாதாரத்துக்கான ஆதாரமான அவங்களோட கால்நடைகளை, கோழிகளை இதுங்களையே இழக்கிறதுக்கான சம்பவங்களும் கிராமங்களில் நிறையா நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. குழந்தைகள், பள்ளிக்கூடத்துக்கு போகிற குழந்தைகள் உட்பட கிராமங்களையும் நிறைய பாதிப்பு ஏற்படுது.
அதையும் சேர்த்து நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ கேள்விப்படுற ஒரு விஷயம் இருக்கும். காட்டிலேருந்து ஒரு புலி வந்து மனிதர்களை வேட்டையாட பழகிருச்சு, மனிதர்களோட கால்நடைகளை வேட்டையாட பழகிருச்சு, அது ஆட்கொல்லி புலி அப்படின்னு அதுக்கு பேரே வச்சு அதை சீக்கிரம் பிடிங்கன்னு சொல்லி போராட்டங்கள்லாம் நடந்து வனத்துறையெல்லாம் போய் அதை பிடிக்கிறதுக்கு போராடி பல காலங்கள் வனத்துக்குள்ளேயே தங்கியிருந்து எங்கே பார்த்தாலும் கூண்டுகளை அமைச்சு அந்த புலியை பிடிக்கிறதுக்கு போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த புலியை பிடிக்கவே முடியாதுன்ற சூழல் வரும்போது அந்த புலியை சுட்டு கொல்லலாம்னு உத்தரவு வந்து கடைசியாக அந்த புலி சுட்டு கொல்ல போகிற சம்பவங்களுமே நம்ம ஊர்லேயே நிறையா நடந்திருக்கு. மக்களே அதை சுட்டு கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. ரொம்ப ரேரான ஸ்பீசிஸ் ஆகிட்ட, ரொம்ப எண்ணிக்கையில் கம்மியாக இருக்கிற, பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினமாக கருதப்படுற காடோட சூழ்நிலை சரியாக மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அது அந்த காட்டில் இருந்தே ஆகணும்னு நினைக்கிற அந்த புலிக்கே ஒரு அளவுக்கு மேலே போய் மனுஷனை தாக்குற அளவுக்கு அது வந்துருச்சு, இனிமேல் வேறு வழி இல்லைங்கும் போது அதை பிடிச்சி வேறு இடத்துக்கு கொண்டு போயே ஆகணும், இல்லை சுட்டு கொன்னே ஆகணுன்ற சூழல் வருதுன்னா எண்ணிக்கையில் கோடி கணக்கில் பெருகி போய் மனிதர்களோட மனிதராகவே வாழ்ந்துக்கிட்டு அந்த மனிதர்களையே தாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ற சூழல் நாய்களில் இருக்கும்போது அதை எப்படி சும்மா விட்டுற முடியும்? நாய்க்கடியால் ஏற்படுற பிரச்சனையை பற்றி நம்ம பேசுகிற அதே நேரத்தில் நாய்கள் கழிக்கிற மலத்தால் ஏற்படுற பிரச்சனையை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசியே ஆகணும். மனிதர்களே பொது இடங்களில் மலம் கழிக்கக்கூடாது, காட்டுப்பகுதிகளில் போயிட்டு மலம் கழிக்கக்கூடாது, அது தண்ணியில் வ வந்து கலக்கும், அந்த இடத்த கடந்து போகிறவங்களுக்கு அந்த தண்ணியை குடிக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட நோய்களை ஏற்படுத்தும்னு பொது இடங்களில் மலம் கழிக்கிறது தப்புன்னு காலகாலமாக மனிதர்களுக்கு சொல்லப்பட்டுக்கிட்டே வருது. நமக்கு அதுக்காக நிறைய சட்டங்களை இயற்றியிருக்கோம். வீட்டுக்கு ஒரு கழிப்பிடம் இருக்கணும்னு சொல்லியிருக்கோம், அதுக்கு கழிப்பிடம் கட்டுறதுக்கு மானியம் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மனிதர்கள் வந்து வெளியில் மலம் கழிச்சா அதனால வர பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்கோம், அதை தடுக்கிறதுக்கான முயற்சிகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஆனால் நாய்கள், தெரு நாய்கள், தெருவில் சுற்றிட்டு இருக்க நாய்கள் பத்து பதினஞ்சுக்கு மேற்பட்ட நாய்களுக்கு இவங்க போய் உணவை கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அதுங்களோட அந்த மலம் எங்கே கழிக்கப்படுது அப்படின்றத நம்ம கவனிச்சே ஆகணும். அதுவும் அதே தெருக்களில், அதே சாலைகளில், மனிதர்கள் நடமாடக்கூடிய அதே இடத்துல தான் கழிக்கப்படுது. அது குடிநீரில் வந்து கலக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கலக்கிறது மூலமாக நிறைய பேருக்கு பிரச்சனை வருதுன்றது ஒரு மருத்துவரே உட்காந்து அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவ்வளோ பிரச்சனைகளை, அவ்வளோ நோய்களை அதோட மலத்தாலேயே ஏற்படுத்த முடியும் அப்படிங்கும்போது அதுக்கு என்ன தீர்வு, அதுக்கு யார் பொறுப்பு? அதே மாதிரி நாயை வளர்க்கக்கூடியவங்க நாயை வாக்கிங் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி வாக்கிங் கூப்பிட்டு போகிறதுக்கு முக்கியமான இன்னொரு காரணமே அதுங்களை யூரின் போகிறதுக்கும் மோஷன் போகிறதுக்கும் பழக்கிறது தான். வெளியில் போகும்போது தான் நீ போகணும் அப்படின்ற மாதிரியே அதை பழக்கி வச்சு வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அதை எதுவுமே போகாத மாதிரி வச்சுருப்பாங்க. வெளியில் எப்போ வாக்கிங் கூப்பிட்டு போகிறாங்களோ அப்போ தான் தொடர்ச்சியாக அந்த மோஷன் போகிறது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டே போகும். அப்போ தெருக்களை ஒரு நாய்களுக்கான டாய்லெட் மாதிரி நாய்களை வளர்க்குறவங்க பல பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த கழிவுகளை யார் சுத்தம் பண்ணுறது? சுத்தம் பண்ணுறவங்களுக்கு அதால் ஏற்படுற நோய்களுக்கு யார் பொறுப்பு? அந்த மலத்தால் மற்ற வகைகளில் ஏற்படக்கூடிய சுகாதார சீர்கேட்டுக்கு யார் பொறுப்பாக முடியும்?
சரி, கடிச்ச கொசுவை அடிக்க வேண்டியதானே, எதுக்கு மத்த கொசுக்கு மருந்து தெளிக்கிறீங்க?
சார். கொசுக்கும் நாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
கொசு நாய் ஒன்னா சார்? அப்ப இந்த கேள்வி சரிதானே, நாயும் மனுஷனும் ஒன்னா?
எனக்கு ரெண்டு வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட், ரெண்டு வாட்டியுமே குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய், எனக்கு ஒரு வாட்டி குழந்தை ஓடி வந்தது. இந்த மாதிரி ஒரு சப்போஸ் அவர் ஒரு பிஸி ஏரியால இருக்கும்போது ஒரு வேற ஒரு குழந்தையே உள்ள ஓடி வந்திருந்ததுக்காக
தயவு செஞ்சு no, I completely Condemn this. I completely condemn this. ஒரு நாய் குறுக்க போய் ஒரு ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதுனால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணா?
கொசுவும் நாயும் ஒன்றும் இல்லைன்ற தெளிவான புரிதல் இருக்கிற இவங்களுக்கு ஏன் ஒரு நாயும் ஒரு குழந்தையும் ஒன்றும் இல்லை, ஒரு நாயும் ஒரு மனுஷனும் ஒன்று கிடையாது அப்படின்ற புரிதல் இல்லை? கொசுவும் நாயும் ஒன்றும் இல்லை தான், அந்த புரிதல் நமக்குமே இருக்குது. ஆனால் இங்கே யாருமே கொசுவை டக்குன்னு அடித்து கொல்ற மாதிரி நாயையும் அடித்து கொல்லுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. நாய்களையும் சரியான முறையில் அதோட இனப்பெருக்கத்தை அதிகமாயிடாமல் அதை கட்டுப்படுத்தி அதோட எண்ணிக்கையை குறைச்சி எந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்குமோ, யாருக்கும் பிரச்சனை வராமல் இருக்குமோ அந்த அளவுக்கு வச்சிருக்கணும்னு தான் எல்லாம் போராடுறாங்க. ஆனால் அந்த நாய்களோட எண்ணிக்கை ஒரு அளவுக்கு மேலே பெருகி போயிருக்கும் போது அதோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்தி ஒரு சரியான அளவில் ஒரு தெருவில் இத்தனை நாய் இருந்தால் யாருக்கும் பிரச்சனை இருக்காதுன்ற அளவில் கொண்டு வந்து வைக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கூட விடாமல் வந்து போராடினா என்ன பண்ண முடியும்?
உங்களுக்கும் கவுன்சிலிங் தேவைப்படுது.
அதுதாங்க. ஓ, எங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படுது.
உங்களுக்கு வந்து இல்ல இல்ல
இந்த அளவுக்கு தினமும் நாங்கள் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்னு பாதிக்கப்பட்டவங்க சைட்லேயும் சொல்லும்போது நாய்கள் ரொம்ப தெளிவானது, நாய்கள் ரொம்ப தெளிவாக பார்த்து தான் கடிக்கும், எல்லாரையெல்லாம் கடிக்காது, மனுஷங்களுக்கு தான் கவுன்சிலிங் தேவை, மனுஷங்களுக்கு நாய்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்றதை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எந்த மாதிரியான புரிதல் கொண்ட பேச்சு அப்படின்னு புரியல. எத்தனை கோடி மக்கள் இந்த நாட்டில் இருக்காங்க. இந்தியாவில் தான் உலகத்திலேயே அதிகமான நாய்க்கடி பாதிப்பு இருக்குது, அதுலேயும் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. இவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்க ஒரு நாட்டில், எத்தனை கோடி மக்கள் வாழ்கிற ஒரு நாட்டில் எவ்வளவு பேருக்கு நீங்கள் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருப்பீங்க? அப்படி கவுன்சிலிங் கொடுத்து முடிக்கிறதுக்கு இரண்டு ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. குத்து மதிப்பாக ரெண்டு ஆண்டுகள் ஆகும்னு வச்சுக்கிட்டா கூட அந்த ரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் கடிபட்டுக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு gopinath கேட்குற மாதிரியே நம்மளும் கேட்க வேண்டிய தேவையும் இருக்குது. அதே நேரத்தில் அந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் நாய்கள் பார்த்து, ஓ இவங்க கவுன்சிலிங் எடுத்த மனுஷன்தான், அப்போ இவங்க நம்மளை அட்டாக்கே பண்ணக்கூடாது அப்படின்னு பிரிஞ்சு வேற இடத்துக்கு போய் கவுன்சிலிங் எடுக்காத மனுஷங்களை பார்த்து அட்டாக் பண்ணுமா? இல்லை அதுக்கப்புறம் நாய்களுக்கு தனியாக கவுன்சிலிங் கொடுப்பீங்களா? என்ன தான் மனுஷன் கவுன்சிலிங் எடுத்திருந்தாலும் நாய்களுக்கு வெறி பிடிச்சிருச்சுன்னா, அதாவது ரேபிஸால் தொற்று ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அது பார்க்குறதெல்லாம் அட்டாக் பண்ண தான் செய்யும். கவுன்சிலிங் எடுத்த மனுஷன் அப்படின்லாம் பார்த்தெல்லாம் அட்டாக் பண்ணாது. ஸோ இந்த கவுன்சிலிங் மனுஷங்களுக்கு கொடுங்க, நாய்கள்கிட்ட எப்படி பழகணுன்ற கவுன்சிலிங்கை கொடுங்க அப்படின்றது ஒரு பெட் அனிமலை வளர்க்க வேண்டிய வளர்க்கணும்னு ஒரு பெட் அனிமலை வாங்க போகிற ஒரு மனுஷனுக்கு நீங்கள் கொடுக்கலாம். தெருவில் இருக்கிற நாய்களுக்கு ஊரில் உள்ள எல்லா மக்களுமே கவுன்சிலிங் எடுத்துக்கணும், அந்த நாய்கள்கிட்ட எப்படி பழகணும்னு அப்படின்றதெல்லாம் என்ன மாதிரியான புரிதல் கொண்ட பேச்சுன்னு புரியல. தனக்கு எந்த விதமான பாதிப்புமே இல்லாத ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க ஒரு சமூகம், எல்லா பாதிப்பையும் அனுபவிச்சுட்டு இருக்க ஒரு சமூகத்தோட மக்களுக்கு தீர்வை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி முன் வரதே முதல்ல தப்பு. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களோட பாதிப்புக்கான தீர்வை அவங்களே தான் எடுக்கணும். அதுக்கு நம்ம சப்போர்ட் வேணா பண்ணலாம். ஆனால் அதை எதிர்த்து நின்றுக்கிட்டு அந்த பாதிப்புக்கான தீர்வை நான் சொல்கிறேன்னு முன் வந்தாங்கன்னா இந்த மாதிரியான கேள்விகள் தான் எழும்.
ஏன் பதினொன்று நைட்டுக்கு போறீங்க?
ஆ.
ஏன் போறீங்க கேக்குறேன். இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
உலகத்தில் நாய்களே வாழக்கூடாது, எல்லா நாய்களையும் கொன்னுடணும் அப்படின்லாம் இங்கே யாருமே சொல்லலை. நாய்கள் மனிதர்கள் மேலே எந்த அளவுக்கு உண்மையான அன்போடு இருக்குது அப்படின்றத அறிவியல் பூர்வமாக நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ஆனால் அந்த நாய்களால் மனிதர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது அப்படின்னா அதையும் பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க முடியாது. நாய்களோட உயிர் முக்கியமாக மனிதர்களோட உயிர் முக்கியமா அப்படின்னா இங்கே கண்டிப்பாக மனிதர்களோட உயிர் தான் முக்கியம். இது ஒரு மாதிரியான வன்முறையான பேச்சு, ஒரு மாதிரி ஒரு சார்பான பேச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க அப்படின்னா நான் சொல்கிறத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் இருக்கீங்க, ஒரே நேரத்தில் உங்களோட குழந்தையும் உங்களோட நீங்கள் வளர்க்குற நாயும் அடிபட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்கள் நாயை தூக்கிட்டு வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுவீங்களா, உங்கள் குழந்தையை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுவீங்களா அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இதுக்கான பதில் புரியும்.